ரிஷபம் ஆங்கில புத்தாண்டு பலன் மற்றும் பரிகாரம். ரிஷபராசி என்பவர்களுக்கு என்ன பலனை கொடுக்க போகின்றது? யோகமா இல்லாட்டி ராஜயோகமா இல்லாட்டி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்க போகின்றதா? உங்கள் குடும்ப வாழ்க்கையிலா இல்லை பொருளாதார நிலைமையிலா இல்லாட்டி நிதி, தொழில் மற்றும் கல்வி, உத்தியோகம் மற்றும் உங்களுக்கான ஆரோக்கியம், வியாபாரம் போன்ற சகலவற்றை பற்றியும் உங்கள் காதல் சகலவற்றை பற்றியும் பார்த்து அதற்கான பரிகாரத்தையும் பார்ப்பதன் மூலம் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் பரிகாரம், இல்லாட்டி ராஜயோகம் என்றால் பரிகாரம் சொல்ல மாட்டேன். ஓகே, உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தாலும் சொல்லுவோம். நீங்கள் ஒரே நேரத்தில் பல தொழில்களை செய்யக்கூடியவர்களா என்பதையெல்லாம் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். ரிஷபராசிக்காரர்களே, ரிஷபத்து ராசியின் இரண்டாவது ராசி ரிஷபராசி, பூமியின் உறுப்புகளின் ராசியாகும். ரிஷபராசிக்காரர் ஆளும் கிரகம் சுக்கிரன், ரிஷபராசியின் அதிபதி சுக்கிரன். எனவே இந்த ராசிக்காரர்கள் பொதுவாக மற்றவர்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள் மற்றும் இயல்பிலேயே சாதாரணமானவர்கள். இந்த ஜாதகர்கள், அந்த ரிஷபராசி அன்பர்கள் ஆடம்பர பொருட்கள் மற்றும் ஆக்கபூர்வமான வேலைகளில் தங்களுடைய ஈடுபாடுகளை அதிகம் காட்டுபவர்கள். ஆடம்பர பொருட்கள், ஆக்கபூர்வமான வேலைகளில் சரி, ஆடம்பர பொருட்களை பார்த்தவர்களுக்கு ஆசை கூட. ரிஷபராசிக்கு ஆளும் கிரகமான சுக்கிர பகவான் ஜூன் 29, 2025, சுக்கிர பகவான் ஜூன் 29, 2025 முதல் தனது சொந்த ராசியில் அமர்ந்துள்ள அத்தகைய சூழ்நிலையில் இந்த ராசிக்காரர்கள் நேர்மறையான முடிவுகளை பெறுவர். முதல்ல சுருக்கமாக கிரகங்களோட ஏற்படும் நன்மை தீமைகளை சொல்லிட்டு பின்பு உங்களுக்கான திருமண வாழ்க்கை, பொருளாதார நிலைமை, உங்களோட தொழில் என்று ஒவ்வொன்றை பற்றியும் தனித்தனியாக அதனால் அதற்கு ஏற்பட போகின்ற பல நன்மை தீமைகள் பற்றி பார்க்கலாம். சரி, ரிஷபராசி என்பர்களே, 2025 ஆண்டில் ராகு கும்பத்தில், கேது சிம்மத்திலும் நிழல் கிரகமாக இருக்கும். ராகு 10ஆம் வீட்டில் கும்பத்திலும் கேது 4ஆம் வீட்டில் சிம்ம ராசியிலும் அமர்வதால் இத்தகைய சூழ்நிலையில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 2025 ஆண்டு உங்களுக்கு சராசரி வெற்றியை தரும். இருப்பினும் குரு தனிப்பட்ட வளர்ச்சிக்கு உங்களை ஊக்குவிக்கும்.
பயணத்தில் உங்கள் ஆர்வத்தை அதிகரிக்கலாம். ஒரே நேரத்தில் பல மொழிகளை கற்கும் நபர்கள் எதிர்காலத்தில் அவர்களுக்கு பலனளிக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ஒரே நேரத்தில் பல மொழிகளை கற்றுக்கொள்வீர்கள். இருப்பினும் 2025 ஆண்டில் கும்பத்தில் ராகுவும் சிம்மத்தில் கேதுவும் இருப்பதனால் உங்கள் வாழ்க்கையில் ஆடம்பரங்களை குறைக்கலாம். ஆனால் உங்கள் ஆடம்பரங்கள் இந்த ஆண்டு உங்களுக்கு ஆடம்பரத்தில் நாட்டம் கூடும். ஆகவே இந்த ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்ளுங்கள். இந்த இரண்டு கிரகங்களும் தொழில் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் பெறும் வெற்றியை பெறலாம், சந்தோஷத்தை கொடுக்கும் குடும்ப வாழ்க்கையில். ஆனால் இதை பற்றி நான் வடிவா விரிவா சொல்லுவேன் பாருங்க. ரிஷபராசிக்கு இந்த வருடம் தொழில் எப்படி, குடும்ப வாழ்க்கை எப்படி என்று தனித்தனியாக விரிவாக பார்க்கலாம். அப்படியே தொடர்ந்து உங்களுக்கான கல்வி, பொருளாதார நிலைமை, நிதி நிலைமை என்பதையும் தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இனி ரிஷபராசிக்கு இந்த 2025 வருடம் தொழில் இந்த ஆண்டு மே மாதத்திற்கு பின் வரும் ரிஷபராசிக்காரர்களுக்கு 2025 ஆண்டில் குற்றுக்கிரகம் உங்கள் சந்திரன் ராசியின் இரண்டாவது வீட்டில் அமர்ந்திருப்பதால் வேலையில் நல்ல பலன்களை வழங்குமா என்பதை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை Click பண்ணாங்க. Subscribe பட்டனை Click பண்ணி வெள்ளைக்கல்ல ஓல் வெள்ளைக்கல்ல Click பண்ணுவோம்ல நான் போட போகின்ற அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயனலாம். பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கொமாண்ட் பண்ணுங்கள். கொமாண்ட் மூலம் ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக எழுதி கேட்கலாம். ஜாதகம் சம்பந்தமாக இல்லாட்டி கைரேகை சம்பந்தமாக உங்கள் ஜாதகம் சம்பந்தமாக கேட்கிறேன்டா உங்களோட பெயர் மற்றும் டேட் ஆஃப் பர்த், அதாவது பிறந்த இடம், பிறந்த நேரம், பிறந்த தியதி, ஆண்டு எல்லாத்தையும் தெளிவாக போட்டு கேளுங்க. அரைகுறையா நான் ஆண் பெண் இந்த கிரகங்கள் சேர்ந்திருக்க அப்படி என்று போடாங்க. அதுவும் இந்த ஃபோன் நம்பரில் வந்து மெசேஜில் அப்படி போடாங்க. அப்படி போடுறேன்டா இதில் அரைகுறையாக போட்டாலும் அதுக்கு நான் பதில் போட மாட்டேன். இதில் அரைகுறையாக போட்டால் கூட நான் பதில் போட மாட்டேன். தெளிவான கேள்விக்கு மட்டுமே பதில் கிடைக்கும். எனக்கு நேரம் இல்லை என்பதனால் நீங்கள் உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த்தோ என்ன உங்களுக்கு பிறந்த நேரம் தெரியாண்டா பிறந்த நேரத்தை விட்டுட்டு டேட்டை பிறந்த தேதி இப்படின்னு தெரிஞ்சிருக்கும். அதாவது டேட் ஆஃப் பர்த்தை போட்டு உங்களோட பிறந்த இடம், நேரம், பேர் அதுகளை போட்டு கேளுங்க நேரம் தெரியாட்டி. சரியா? நான் அதுக்கான ஆனால் இங்கே நான் வந்து கொமான், அதாவது கொமான்ன்றது யூடிவி வீடியோவும் கீழே இருக்கிற கொமானில் மட்டும்தான் இலவசமாக சொல்லுவேன். மற்றபடி மெசேஞ்சர்லேயோ இல்லாட்டி ஃபேஸ்புக் மெசேஞ்சர்லேயோ இல்லாட்டி என்ன பேர் இந்த ஃபோன் நம்பர்லேயோ நான் வேறு மெசேஜுக்கோ நான் இலவசமாக சொல்கிறேன் இல்லை. அதில் முன்கூட்டியே காசு கட்டித்தான் கேட்கணும். இதில் மட்டும்தான் நான் இலவசமாக சொல்லுகிறேன். அதுவும் ஒரு கேள்விக்கு மட்டும், தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். சரி, தொடர்ந்து பாருங்கோ. ரிஷபராசி என்பர்களே, இந்த ராசி பலனை பார்க்கலாம். உங்களுக்கான அதில் தொழிலை பார்க்கலாம். அதாவது 2025 புத்தாண்டு பலன்படி தொழில் உங்களுக்கு எப்படி இருக்கும், தொடர்ந்து குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாத்தையும் பார்க்கலாம். என்னுடன் தொடர்ந்து இணைந்திருங்க. Subscribe Click பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற விளக்கெல்லாம் ஓல் விளக்கில் Click பண்ண மூலம் நான் போட்ட போடும் அனைத்து வீடியோக்களையும் இந்த பார்த்து பயன்படலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel. இந்த சேனலில் நான் கைரேகை சம்பந்தமாக கைரேகையுடன் ஜாதகம் ஒப்பிட்டும் மற்றும் ராசி பலன், கிரகப்பேச்சு பலன்கள் மற்றும் மாத ராசி பலன் போன்றன போட்டு வருகின்றேன். நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். ரிஷபராசிக்கு தொழில் வந்து மே மாதம், அதாவது உங்களுக்கு மே மாதம் குரு பெயர்ச்சிக்கு பிறகுதான் தொழிலில் இன்னும் நல்லது ஏற்பட போகின்றது. அதாவது மே மாதத்தின் பின் வரும் ரிஷபராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டில் குரு கிரகம் உங்கள் சந்திரன் ராசியின் இரண்டாவது வீட்டில் அமர்ந்திருப்பதால் வேலையில் நல்ல பலன்களை வழங்கும். தொழிலுக்கு காரணமான கிரகமான சனி மார்ச் 29, 2025 முதல் உங்கள் 11வது வீட்டில் இருக்கின்ற அத்தகைய சூழ்நிலையில், அதாவது மார்ச் 29ஆம் தேதி இரவு 9:41க்கு மாறுது. சரி, அதுக்கு பிறகுதான் உங்களுக்கு 11வது வீட்டில் அமரப்போன்ற இருக்க போன்ற, அதாவது 11வது வீட்டுக்கு வரப்போற. அமர்றது எந்த கிரகத்துல, எங்க இருந்து உங்களுக்கு எல்லாருக்கும் பலன் தரப்போகின்ற மீன கும்பத்திலிருந்து இடம்பெயர்ந்து, உலகாலம் கும்பத்தில் இருக்கிறவர் அமர்ந்திருக்கிறவர் கும்பத்திலிருந்து இடம்பெயர்ந்து வந்து மீனத்துல அமரப்போகின்ற, மீனராசியில் அமரப்போகின்ற முதலாவது வீட்டு. ஓகே, மீனராசிக்கு ஜென்மச்சனியாக இருக்கும். அதுல இருந்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி சனி பேச்சு பலன் என்பதை பற்றி நான் இந்த Vasiragi கைரேகன் ஜோதிடம் சொன்னால் தனித்தனியாக போட்டு வாரேன், நீங்க பார்க்கலாம். மற்றபடி சேர்த்துத்தான் பார்க்கணுமெண்டா 6 ராசிக்கு 6 ராசிக்கு பிரித்து Vasiragi Astrology YouTube சேனலான என்ற மற்ற சேனலில் போட்டுக்கிறேன். முதல் 6 ராசிக்கும் போட்டுட்டேன். அடுத்த 6 ராசிக்கு பேருந்து கொஞ்சம் வார சாட்டர்டே சண்டேல போடுவேன். சரி, இதில் நாங்கள் புத்தாண்டு பலனை தான் பார்க்குறோம். அதில் ஒவ்வொரு கிரக பயிற்சியிட்ட பலன்களையும் சுருக்கமாக சொல்லி தான் வருவேண்டா. 2025 குரு பேச்சு, ராகேது பேச்சு, சனி பேச்சு போன்றன இடம்பெறுவதால் அந்த பலன்களும் உங்களுக்கு வேலை செய்யும். மாற்றம் ஏற்படும் போது ஒரு பலன் வேலை செய்யும்.
இவ்வளவு நாளும் கூடாமல் இருந்தாக்களுக்கு மாற்றத்துக்கு பிறகு ஓரளவுக்கு நன்மையோ இல்லாட்டி ராஜயோகத்தையோ கொடுக்கலாம். சரி, ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி என்பதை இனி பார்க்கலாம். சரியோ, மே மாதத்துக்கு பின் குரு ராகேது பேச்சு, குரு பேச்சு எல்லாம் மே மாதத்தில் நடைபெற போன்றது. மார்ச் மாதத்தில் 29ஆம் தேதி சனி பேச்சு நடைபெறும் 2025. 11வது வீட்டில் சனி அமரப்போகின்றார், இருக்க போகின்றார். அத்தகைய சூழ்நிலையில் அது உங்கள் வாழ்க்கையில் இவ்வளவு நாளும் 10ஆம் வீட்டில் இருந்தவர் 11ஆம் வீட்டுக்கு போய் உங்கள் வாழ்க்கையில் மரியாதை அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வேலைத்துறையில் பதவி உயர்வு மற்றும் ஊக்கத்தொகை போன்ற பிற நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ரிஷபராசி என்பர்களே, ஆண்டின் இரண்டாம் பாதி, அதாவது ஏப்ரல் 2025க்கு பிறகு தொழில் முன்னேற்றத்தை பொறுத்தவரை மிகவும் சாதகமாக இருக்கும். இந்த நபர்கள் கடின உழைப்பு மற்றும் முயற்சியின் அடிப்படையில் தங்கள் வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மையை பெற முடியும். இந்த காலகட்டத்தில் நன்மை தரும் கிரகமான குரு உங்கள் இரண்டாவது வீட்டில் நல்ல நிலையில் இருப்பார். ரிஷபராசி என்பவர்களே, மார்ச் 29, 2025 சனி பகவான் உங்கள் 11வது வீட்டில் அமர்வதால் அது உங்கள் தொழிலில் செல்வத்தையும் செழிப்பையும் அதிகரிக்கும். அதாவது மீனத்திலிருந்து உங்களுக்கு 11வது வீடாக இருக்கிறார். இதன் காரணமாக உங்கள் தொழில் வாழ்க்கையில் நிலையானதாக இருக்கும். 2024ஆம் ஆண்டை ஒப்பிடும்போது இந்த 2025ஆம் ஆண்டு உங்கள் தொழில் நீங்கள் வெறும் வெற்றி விகிதம் 100% இருக்கும். இது உங்கள் கடின உழைப்பின் பலனாக இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு மார்ச் 29, 2025க்கு பிறகு புதிய வேலை கிடைக்கும். அத்தகைய வாய்ப்புகளில் நீங்கள் திருப்தி அடைவதாக தோன்றலாம். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் கிரகம் திசை பொறுத்து பலன் மாறுபடலாம். ஆக ஜாதக திசையும் கிரகமும் ஜாதகமும் நன்றாக இருந்து திசை பலனும் நன்றாக இருந்தால் 100% நீங்கள் ராஜயோகத்தை தொழில் ரீதியாக முன்னேற்றத்தையும் குடும்ப ரீதியான முன்னேற்றத்தையும் நீங்கள் பெறப்போகின்றீர்கள். வடிவாக முழுமையாக்குங்க. என்ன வேற எண்ணத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரப்போகின்றதா என்பதை தெரிந்து கொள்வதற்கு. புதிய வேலையில் பதவி உயர்வு மற்றும் பிற சலுகைகள் கிடைக்கும். அதே நேரத்தில் குரு தனது ராசியை மாற்றி மே 2025 உங்கள் சந்திரனின் இரண்டாவது வீட்டிற்கு நுழையும் போது அது உங்கள் வேலையில் முன்னேற்றத்தை துரிதப்படுத்தும். உங்கள் வேலையில் முழு நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். நீங்கள் பணியில் உங்கள் தலைமைத்துவ திறன்களை வெளிப்படுத்துவீர்கள் மற்றும் உங்கள் திறன்களை உங்கள் சக ஊழியருக்கும் மேலதிகாரிகளுக்கும் நிரூபிக்க வேண்டும்.
ரிஷபராசிக்கான வருட ராசி பலன்ல நிதி வாழ்க்கை, அதாவது உங்களின் பணத்தை பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டில் ரிஷபராசிக்காரர்களின் வருமானம் ஆண்டின் இரண்டாம் காலத்தில், அதாவது மே முதல் ஜூலை வரையிலான காலத்தில் நன்றாக இருக்கும். இந்த நேரத்தில் சனி உங்கள் 11வது வீட்டில் மார்ச் 29 முதல் 11வது வீட்டில் அமரப்போகின்றார். அதற்கு பிறகு ஓரளவு நன்மையும், மே 2025க்கு பிறகு குருவின் நிலை சாதகமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையை செல்வம் நிறைந்ததாக மாற்றும். ஆனால் ரிஷபம் வருடராசி பலன் 2025ஆம் ஆண்டின் முதல் பகுதியில், அதாவது ஜனவரி முதல் ஜூன் வரையிலான காலகட்டத்தில் உங்கள் நிதி இழப்பை சந்திக்க நேரிடும். அதுவும் கூடுதலாக ஜனவரி முதல் மார்ச் முடிகிற 29ஆம் தேதி வரைக்கும் கூடுதல் செலவுகளும், அதற்கு பிறகு ஜூன் வரைக்கும் ஓரளவு செலவுகளையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நிதி இழப்பை சந்திக்க நேரிடும். இதன் விளைவாக நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அறிவுறுத்தப்படுகின்றீர்கள். மார்ச் 2025 முதல் உங்கள் வருமானம் மெதுவான வேகத்தில் அதிகரிக்கும். மே 2025 குருபெயர்ச்சி உங்கள் நிதி நிலையை பலப்படுத்தும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் கணிசமான அளவு பணத்தை சேமிக்க முடியும். நீங்கள் ஒரு பெரிய முதலீடு செய்ய விரும்பினால் மே 25க்கு பிறகு உங்கள் இந்த திசையில் நீங்கள் உங்கள் நடவடிக்கைகள் எடுக்கலாம். ஆனால் நீங்கள் நல்ல வருமானத்தை பெறுவீர்கள். உங்கள் ஜாதகமும் நன்றாக இருந்தால். ரிஷபராசிக்காரர்களுக்கு கல்வி வாழ்க்கையை பார்ப்போம். ரிஷபராசிக்கார மாணவர்கள், ரிஷபராசி அன்பர்களே, மாணவர் செல்வங்களே, 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் பாதி, அதாவது மே 2025க்கு பிறகு சிறந்த காலமாக இருக்கும். சனி மற்றும் குரு இந்த இரண்டு கிரகங்களும் 2025ஆம் ஆண்டில் கல்வித்துறையில் உங்களை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்லும். ஆண்டின் முதல் பகுதியில் கல்வி வெற்றி பெற படிப்பில் முழு கவனத்தையும் செலுத்த அறிவுறுத்தப்படுகிறீர்கள். தடைகளை தாண்டி உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்ல நீங்களே முயற்சி செய்யுங்கள். நீங்கள் எதை படித்தாலும் உங்களால் நினைவில் இருக்காது. இந்த முதல் பகுதியில் இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் உங்கள் பலவீனமான செறிவு. உயர்கல்வி படிக்க விரும்பும் ரிஷபராசி என்பர்களே, மே 25க்கு 2025க்கு பிறகு சாதகமாக இருக்கும். மே மாதத்திற்கு முன் உயர்கல்வி சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் எந்த முடிவும் உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டாக்கும் என்பதை உங்களுக்கு சொல்கிறோம்.
அறிவின் கிரகமான குரு கல்வித்துறையில் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பார் மற்றும் அவர் உங்களை உயர்கல்வியை தொடர தூண்டுவார். ஏப்ரல் 2025 வரை மேம்பட்ட படிப்புகள் தொடர்பான எந்த முடிவையும் எடுப்பதை தவிர்க்கவும். இந்த காலகட்டத்தில் உங்கள் கவனம் செலுத்தும் திறன் பலவீனமாக இருக்கலாம். ரிஷபராசி என்பர்களே, உங்களின் குடும்ப வாழ்க்கையை பார்ப்போம். 2025ஆம் ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு ரிஷபராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஏற்படும் குருவின் பேச்சு உங்களுக்கு சாதகமாக உங்க குடும்பத்தில் மகிழ்ச்சி, அமைதி, நல்லிணக்கம் இருக்கும். இருப்பினும் 11வது வீட்டில் சனி பகவான் இருப்பது குடும்ப பொறுப்புகளை உங்கள் தோளில் சுமக்க உங்களை ஊக்குவிக்கும் மற்றும் வீட்டில் நடந்து வரும் பிரச்சனைகளை தீர்க்கும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நேரத்தில் தங்கள் துணைவியாருடன் அன்பான நேரத்தை செலவிடுங்கள். உங்கள் கணவன் அல்லது மனைவியுடன் அன்பான நேரத்தை செலவிடுங்கள். நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் எண்ணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இந்த ஜாதகர்கள், அதாவது இந்த ராசிக்காரர்கள் மிகவும் நல்ல மனநிலையில் இருப்பார்கள். விளைவாக உங்கள் மகிழ்ச்சியான இயல்புடன் நீங்கள் குடும்ப உறுப்பினர்களை மகிழ்விக்கலாம். மே 2025 காலகட்டத்தில் குடும்பத்தில் சில சுப காரியங்கள் நடக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் ஏப்ரல் 2025 பற்றி நாம் பேசினால், இந்த நேரத்தில் நீங்கள் பரஸ்பர புரிதல் மற்றும் ஒருங்கிணைப்பு இல்லாததன் விளைவாக குடும்பத்தில் தகராறுகள் அல்லது வேறுபாடுகள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ரிஷபராசி என்பர்களே, இந்த நபர்களின் குடும்பத்திலும் ஈகோ தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். இதன் காரணமாக குடும்பச் சூழல் மோசமடையும். இந்த மே மாதத்திற்கு முதல், மே மாதத்துக்கு பிறகு ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் ஏற்படும், சந்தோஷமான நிலையை ஏற்படுத்தும். ரிஷபராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கையை பார்த்தால் 2025ஆம் ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு வரும் காலம் ரிஷபராசிக்காரர்களுக்கு காதல் மற்றும் திருமண வாழ்க்கைக்கு சிறந்தது. மே மாதத்துக்கு முதல் பிரச்சனைகள் பிரிவுகளை கொடுக்கும், கவனமாக இருக்கவும். ஏனெனில் ஏப்ரல் 2025 வரையிலான காலகட்டத்தில் நீங்கள் காதல் வாழ்க்கையில் சில ஏற்றத்தாழ்வுகள் சந்திக்க நேரிடும். காதல் தொடர்பான விஷயங்களில் தோல்வியை சந்திக்க நேரிடும், ஏமாற்றத்தை சந்திக்க நேரிடும். ஆனால் மே மாதம் 2025க்கு பிறகு உங்கள் காதல் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். நீங்கள் திருமணம் செய்து கொள்ள விரும்பினால் மே மாதத்துக்கு பிறகு அவ்வாறு செய்வது நல்லது. ஆனால் இந்த மாதத்துக்கு முன் அவ்வாறு செய்வதை தவிர்க்கவும். அதே நேரத்தில் உங்கள் 10ஆம் வீட்டில் ராகுவும் 4ஆம் வீட்டில் கேதுவும் அமர்ந்து உங்கள் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை உண்டாக்கும். நீங்கள் திருமணம் செய்து கொள்ள நினைத்தால் இந்த காலகட்டம் சாதகமாக இருக்காது என்பதால் இந்த முடிவை ஏப்ரல் 2025 வரை ஒத்தி வைக்கவும். ரிஷபம் வருட ராசி பலன் 2025 காதல் மற்றும் திருமண கிரகமான சுக்கிரனின் நிலை ஜூன் 29, 2025 முதல் ஜூலை 26, 2025 வரை மிகவும் சிறப்பாக இருக்கும். ஜூன் 29 முதல் ஜூலை 26 தேதி 2025 வரை மிகவும் சிறப்பாக சுக்கிரனின் நிலை இருக்கும். இதற்கு பிறகு 2ஆம் தேதி நவம்பர் முதல் 26ஆம் தேதி நவம்பர் 2025 வரை வலுவான நிலையில் இருக்கும். இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் இருக்கும் சுக்கிரனின் சிறப்பினால் மற்றும் காதல் மற்றும் திருமண விஷயங்களில் நீங்கள் நேர்மறையான முடிவுகளை பெறுவீர்கள். நீங்கள் திருமணம் செய்ய போகிறீர்கள் அல்லது திருமணம் செய்து கொள்ள விரும்பினால் மே 2025க்கு பிறகு இந்த திசை குரு மாற்றம் சனி பேச்சு இரண்டும் நன்மையை தரும். நீங்கள் நடவடிக்கைகள் எடுக்கலாம். இந்த காலகட்டத்தில் குரு கிரகம் உங்கள் இரண்டாவது வீட்டில் பேச்சிக்க போகிறது. ரிஷபம் ராசிக்காரர்களே, உறவில் துணையுடன் உயர்ந்த மதிப்புகளை நிலைநாட்ட முடியும். குருவின் பேச்சு முக்கியமானதாக கருதப்படுவதால். ரிஷபராசிக்கான ஆரோக்கியம். ரிஷபராசிக்காரர்கள் ஏப்ரல் 2025 வரை ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். உங்கள் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தியின் விளைவாக நீங்கள் உடல் நலன் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மே மாதத்துக்குள், அதாவது ஜனவரி தொடக்கம் மே மாதத்துக்குள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். இந்த நபர்கள் தங்கள் தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளவும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வலுவாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இருப்பினும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை வழங்கும் என்பதால் மே 2025க்கு பிறகு மட்டுமே இதை செய்ய முடியும். இரண்டாம் வீட்டில் குரு இருப்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். கூடுதலாக உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி முன்பை விட வலுவாக இருக்கும் மே மாதத்துக்கு பிறகு. ரிஷபம் வருடராசி பலன் பரிகாரம். தினமும் லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யவும். வியாழன் அன்று குரு பகவானுக்கு யாகம் நடத்துங்கள். குரு பகவானுக்கு கடலை மாலை, மஞ்சள் பூ மாலை போன்றவற்றை கொண்டே கோயிலில் கொடுத்து இல்லாட்டி தட்சிணாமூர்த்தி கோயிலில் கொடுத்து வணங்கி வரவும். தட்சிணாமூர்த்திக்கும் குரு பகவானையும் வணங்கி வருவது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் ஓம் குருவே நமக, ஓம் குருவே நமக, ஓம் குருவே நமக என்று ஒரு நாளைக்கு 21 முறை சொல்லுங்கள். குரு பகவானின் அருளை ரிஷபராசி மட்டுமல்லாமல் 12 ராசிக்கும் கிடைக்க ஓம் குருவே நமக, ஓம் குருவே நமக. அடுத்ததாக மிதுன ராசிக்கு பார்க்கலாம்.